போறாங்க. அப்படி தமிழ்நாட்டுல இருமொழி கொள்கை வேண்டான்னு சொன்னா நான் கேவிக்கு பர்மிஷன் கொடுக்கல, அது மாதிரி நான் சிபிஎஸ்சிக்கு பர்மிஷன் கொடுக்கலன்னு சொல்லு. அடுத்த ஆண்டுல இருந்து தமிழ்நாட்டுக்குள்ள சிபிஎஸ்சி பள்ளிகளுக்கு அனுமதி இல்லைன்னு சொல்லு. ஏன் சொல்ல மாட்டீங்க? சரி, நீ நடத்தக்கூடிய இங்கிலீஷ் மெட்ரிகுலேஷன் அதுல ஏன் தமிழை கட்டாயமா வைக்கல? மாநில அரசு கீழே தானே இருக்கு, மாநில அரசு கீழே தானே இருக்கு. அப்ப அவங்களுக்கு ஒரு கொள்கை, உனக்கு ஒரு கொள்கையா? அரசு பள்ளி மாணவன் பேச மாட்டான், அவன் அப்படியே தூக்கி உள்ள போட்டுடலாம், அவன் பாட்டு கொடுத்ததை படிப்பான், வாய் திறந்து கேட்க மாட்டான். அப்படிங்கறக்காக இரண்டு மொழி கொள்கைன்னு எத்தனை நாளைக்கு ஓட்ட முடியுங்கண்ணா?
சார், உலகமே டெக்னாலஜி மாறிடுச்சு. இப்போ சிங்கிள் லாங்குவேஜே போதும் சார். ஏ எல்லா லாங்குவேஜுக்கும் டிரான்ஸ்லேஷன் பண்ணிருக்கா?
சரிண்ணே அண்ணா, எனக்கு ஓ இரண்டு கிளாஸ் டீ பேக் அண்ணா, ஏழு மாடி அண்ணா, ஏ மாடி அண்ணா, அண்ணா இரண்டு கிளாஸ் டீ பேக் அண்ணா, அண்ணா இரண்டு கிளாஸ் டீ பேக்கு ஏ மாடி அண்ணா, ಎರಡು ಗ್ಲಾಸ್ ಟೀ ಟೀ ಬೇಕು, ಒಂದು ಬಜ್ಜಿ ಬೇಕು, ಒಂದು ಒಂದು ಮೊಸರನ್ನ ಬೇಕು ಮಾಡಿ ಅಣ್ಣ.
இல்ல, நான் அதுக்குள்ள போக விரும்பல சார். சார் சார் நாம வந்து சிங்கிள் லாங்குவேஜ் கற்றுக் கொடுங்க சார். ஹிந்தியோ இங்கிலீஷுக்கோ பதிலோ சிங்கிள் லாங்குவேஜ் கற்றுக் கொடுங்க சார்.
ಮೇರಕೋ ದೋ ಗ್ಲಾಸ್ ಟೀ ಚಾಯೆ, ಥೋಡಾ ಸಾ ಕಮ್ ಶುಗರ್ ಚಾಯೆ ಮಾಡಿ ಅಣ್ಣ.
சிங்கிள் லாங்குவேஜ் இங்கிலீஷ் பதிலா மிஷின் லாங்குவேஜ் கற்றுக் கொடுங்க சார்.
ಎಡಿ ಏಲ போடுங்க அண்ணா. சாப்பிடணுன்னே பார்டரை தாண்டா சாப்பிடணும் தலைவா, போர்டை படிக்கணும் தலைவா, போர்டை படிச்சு பஸ் ஏறணும் அண்ணா.
கூகுள் டிரான்ஸ்லேட் இருக்கு சார்.
மேல போடுங்க போடுங்கன்னு சொல்றேன் நான். சேலஞ்ச் சேலஞ்ச் போடுங்க போடுங்க, ரியல் டைம் போடுங்க.
வருது சார், கூகுள் ஹிந்தி ஹிந்தி எல்லாமே வந்து கூகுள் லாங்குவேஜ்ல
உட்கார்ந்து ஒரு மணி நேரம் கழிச்சு வீட்டுல போய் போடுவீங்களா? எத்தனை மொழி கடிச்சா மரியாதை. நான் தாய்மொழி தமிழ்ல விட்டு கொடுக்க மாட்டேன், உயிர் அது. நான் இன்னொரு மொழியை கத்துக்கிட்டா ஏன் தடுக்கிறீங்க, ஏன் தடுக்கிறீங்க
சார்? நீங்க
அதுக்காக மும்மொழி கொள்கையை அந்த மொழியை ஏற்றுக்கொண்டாதான் நிதி தருவோன்றது சட்ட ரீதியாக அது இந்திய அரசியலமைப்படி அது எதிர்க்கிற மாதிரி தேசியவாத சொல்றாரு.
அண்ணா? ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். இப்ப ஃபர்ஸ்ட் பாயிண்ட தெளிவுபடுத்திட்டோம். மும்மொழி கொள்கைனா ஹிந்தி திணிப்பில்லைன்னு ஒத்துக்கிறீங்களா? ஒரு ஒரு பாயிண்ட போவோம்.
இல்ல சார், அதுவே எங்க டவுட் இருக்கு சார்.
அப்ப அப்ப கேள்வி கேளுங்க, அப்ப இந்த பாயிண்ட பேசுவோம், இதை பேசிட்டு அடுத்து போவோம்.
சார், என்ன பிரச்சனை இல்ல சார், அதுவே இப்ப என்ன பிரச்சனைனா, இப்ப சென்னையை தாண்டி இப்ப இந்த அதர் இப்ப ஊர்ல பாத்தீங்கன்னா, இப்ப வேலூரோ விழுப்புரத்துல பாத்தீங்க அப்படின்னா எல்லா சிபிஎஸ்சி ஸ்கூல்லுமே பாத்தீங்கன்னா தேர்ட் லாங்குவேஜா ஹிந்தி மட்டும் தான் கத்துக்கிறாங்க.
மும்மொழி கொள்கைனா ஹிந்தி திணிப்பில்லைன்னு ஒத்துக்கிற வரைக்கும் பிரஸ் மீட் நடத்திக்கிட்டே இருப்பான். சொல்லுங்க ஆ
ஏன்னா அங்க வேற ரிசோர்ஸே இல்ல, பர்சன்ஸே கிடையாது. இப்ப நீங்க கன்னடாவோ மலையாளமோ கத்துக் கொடுக்க ஆள் கிடையாது. அங்க ஹிந்தி மட்டும் தான் ஆள் இருக்காங்க, எதுக்குமே ஆள் கிடையாது. தேர்ட் லாங்குவேஜ் ஹிந்தியை தவிர ஒரு ஆளே கிடையாது. அந்த students are forced to take Hindi. இப்ப வேற வழியே இல்லை. அதுக்கு என்ன சொல்றீங்க? இப்ப நீங்க மும்மொழி கொள்கை சொல்றீங்கன்னா ஹிந்தியை தான் இம்போஸ் பண்றீங்க
சரி, நான் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி ஐயா சொல்றேன். ஐயா, தமிழ்நாட்டில் இத்தனை பேர் பிஎட் படிச்சுட்டு தமிழ் ஆசிரியர்கள் பணிக்கு தயாரா இருக்கிறாங்க. நாமளே ஒரு அஞ்சு ஸ்கூல் ஆரம்பிப்போம். சொல்றது கேளுங்க. ஏங்க இத்தனாயிரம் கோடி செலவு பண்றீங்க, இத்தனாயிரம் கோடி பண்றீங்க, மத்த மாநிலத்துக்கு அதுதான் ஃபர்ஸ்டே சொன்னேன், வெஸ்ட் பெங்கால், கேரளா, கர்நாடகா எல்லாம் இந்தி கூட்டணி தானே. இங்கிருந்து தமிழ் ஆசிரியர் அனுப்புங்க. மூன்றாவது மொழி படிக்குமா கேரளால இருந்து வர சொல்லுங்க. ஏன்னா ஒரு பேப்பர் படிக்கிறதுக்கு என்னென்ன பிரச்சனை?
சார். அது ஆட் பண்ண கவர்மெண்ட்
ஒரு பேப்பர் படிக்கிறதுக்கு நீங்க என்ன பிசிக்ஸ் தானே படிக்கிறீங்க, ஒரு மலையாள பேப்பரை படிக்கிறீங்க, ஒரு கன்னடம் பேப்பரை படிக்கிறீங்க. It is one language paper.
இல்ல. அது நான் ஒண்ணே சொல்றேன் சார்.
அதுல என்ன தப்பு?
இப்ப உங்களுக்கு என்இபி இம்ப்ளிமெண்ட் பண்ணதால வந்து உத்தரப்பிரதேஷ்ல, பீகார்ல, அசாம் மூணுத்துலயுமே மகா பிஜேபி ரூல்டு ஸ்டேட்ஸ்ல I have data. நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, யூபில seven point eight four lakhs drop outs இருக்கு. பீகார்ல பாத்தீங்க அப்படின்னா
டேட்டா எங்கிருந்து வந்துச்சு? எந்த ரெக்கார்டு?
பிரபந்த போர்ட்டல்ல உங்களோட உங்களோட
எந்த record? Seven point eight four lakhs டிராப்புக்கும் என்இபிக்கு என்ன சம்பந்தம்? ஒரு நிமிஷம், யூபியில் ஆல்ரெடி ஹிந்தி படிக்கிறான், எப்படி டிராப் அவுட் ஆயிருக்கு சொல்லுங்க.
சார் I tell you, அதான் சொல்ல வரேன், நான் சொல்ல வரேன் சார், இருங்க சார், சொல்ல நான் சொல்ல வரேன் சார். இப்போ என்னாச்சுன்னா, பீகார்ல பாத்தீங்க அப்படின்னா fifty one Point six percentage continue பண்ணவங்க வெறும் ஃபார்ட்டி பாயிண்ட் தான் செகண்டரி எஜுகேஷன் கண்டினியூ பண்றாங்க.
ஆ
அசாம்ல பாத்தீங்க அப்படின்னா twenty four point six eight lakhs drop out. இதெல்லாம் என்ன காரணம்னா
தமிழ்நாட்டுல ஒரு நிமிஷம், கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோ ஐம்பத்தி ஒரு சதவீதத்திலிருந்து நாற்பத்தி ஒன்பது சதவீதம், ரெண்டு பர்சன்ட் டிராப் அவுட் ஆயிருக்கு.
சார்
இதே ஒரு நிமிஷம், உங்க லாஜிக் ஏன் பொய்ன்னு சொல்றேன்.
சார்
டூ பர்சன்ட் டிராப் அவுட்டிங் ஆயிருக்கு, நமக்கா இருக்கும் ரெண்டு பர்சன்ட் டிராப் அவுட் ஆயிருக்கும் ஜிஆர்ல. அப்படி இருக்கும் பொழுது நான் மூன்றாவது மொழி அமல்படுத்தவே இல்லையே, ஏன் டிராப் ஆச்சு?
நான் சொல்றது
ஏன் டிராப் ஆச்சு? அண்ணே, வரி குதிரை, கழுதை, யானை மூணையும் முடிச்சு போட்டு இது பூனைன்னு சொல்லாதீங்க.
இல்ல இல்ல சார், உங்க ஹையர் சார் உங்க higher education மினிஸ்டர் கொடுத்த டேட்டா தான் பேசுறோம்
நான் சொல்றது cause and effect, cause and effect இருக்கணும். நான் சொல்றது காஸ் அண்ட் எஃபெக்ட். எந்த டேட்டானால எங்க இருக்கு காஸ் அண்ட் எஃபெக்ட்? எங்க இருக்கு?
சார்.
தமிழ்நாட்டுல ஜிஆர் இரண்டு சதவீதம் கீழே வந்திருக்கு. அதுக்கும் மும்மொழி கொள்கை எங்க போட்டிருக்கோமா? இல்லையா? இல்ல எப்படி நீங்க சொல்லுவீங்க?
சார் இப்ப மும்மொழி கொள்கை மும்மொழி கொள்கையால is there any scientific evidence to show that three language policy படிச்சவங்களோட cognitive power increase ஆகின்றது ஏதாவது இருக்கா?
எப்படி நீங்க சொல்லுவீங்க? எஸ், ஹண்ட்ரட் பர்சன்ட். தனியா பிரஸ் மீட் நாளானைக்கு வைப்போம். இதுக்கு தான் நீங்க வரணும்னு எதிர்பார்த்தேன். யூரோப்பியன் யூனியன்ல இருந்து கொண்டு வர்றேன், அமெரிக்கால இருந்து கொண்டு வர்றேன், பிரெயின் வேவ் ஸ்கேன்ல இருந்து கொண்டு வர்றேன். மல்டிபிள் லாங்குவேஜ் பேசினா எப்படி காக்னிட்டிவ் எபிலிட்டி அதிகமாகும்? சூப்பர் அந்த கேள்வி அருமனை அருமனை. நீங்க இரண்டு நாள் அடுத்த பிரஸ் மீட்ல இதை பத்தி மட்டும் பேசுவோம்.
Sir nine
மொழிகள் அதிகமாக படிக்க படிக்க காக்னிட்டிவ் எபிலிட்டி அதிகமாகுமா? இது அடுத்த பிரஸ் மீட்டோட டிபேட்னு. நான் ஆமான்னு சொல்லி தரவுகளோட வர்றேன், நீங்க இல்லைன்னு சொல்லிட்டு தரவுகளோட வாங்க, ஓப்பன் டிபேட் வச்சுக்குவோம்.
இல்லன்றது தரவு என்னன்னா, மூணு மொழி கொள்கை படிச்சவங்க இங்கதான் வேலைக்கு வராங்க. இருமொழி கொள்கை படிச்ச ஸ்டேட்ல சிம்பிள்.
எங்க எங்கண்ணே எங்க எங்க வர்றாங்கண்ணே?
இப்ப இங்கதான் வராங்க. இப்ப எல்லாருமே ஹிந்திக்காரங்க பூரா இங்கதான் வேலை தமிழ்நாட்டுல.
அவன்லாம் மூன்று மொழி படிக்கல, ஒரு மொழியை படிச்சுட்டு இங்க வர்றான். அவங்க ஊர் பீகார் போய் பாத்தீங்களா மூன்று மொழி படிச்சது?
ஆமா சார், இருக்கா சார்?
அவனுக்கு தெரிஞ்சது இந்தி மொழி மட்டும். எங்க பீகார்ல மூன்று மொழி இருக்கு?
அப்ப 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 நீங்களே ஒத்துக்கிறீங்க?
எந்த பீகார்ல மூன்று மொழி இருக்கு?
அப்ப அப்ப நீங்களே ஒத்துக்கிறீங்களா?
எந்த அண்ணா ஒரு நிமிஷம் அண்ணா ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்.
அந்த த்ரீ லாங்குவேஜ் பாலிசி இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியல ஒத்துக்கிறீங்களா?
ஒரு ஆர்கியூமெண்ட்ங்கிறது மக்கள் சிரிக்கிற மாதிரி இருக்கக்கூடாது.
இல்ல சார், நான் கேட்கறேன்
ஒரு நிமிஷம். குஜராத்லயே மூன்று மொழி படிச்சுட்டு தமிழ்நாட்டுக்கு வேலைக்கு வர்றாங்கன்னு சொன்னீங்க. நீங்க குஜராத் போய் பாத்தீங்க அவன் மூன்று மொழி படிச்சதை?
சார். அபிஷியல் ரெக்கார்ட்ஸ் இருக்கா சார்?
அவன் பீகார்ல போய் மூன்று மொழி படிச்சதை பாத்தீங்க?
இல்லையா? ஆமா இருக்கு.
பீகார்ல எந்த மூணு மொழி சொல்லுங்க?
ஹிந்தி, இங்கிலீஷ் அண்ட் மைத்திலி மூணாவது லாங்குவேஜ் இருக்கு சார்.
ஆ, மைத்திலி. மைத்திலிங்கிறது ஒரு நிமிஷம், அந்த பகுதி எல்லாம் மதர் டங் மைத்திலியில இருக்காங்க.
ஆமா
மதர் டங் அசாம்ல போடோ இருக்காங்க. மதர் டங் இருக்கு அவங்களுக்கு. குஜராத்தி குஜராத்தி மதர் டங். அவன் வந்து ஹிந்தியில படிச்சுட்டு இங்க வந்தான். என்னன்னே சொல்றேன், அவங்களுக்கு ரெண்டு மூணு மதர் டங் இருக்குன்னா போஜ்புரி பேசுறாங்க, ஹிந்தி பேசுறாங்க. சின்ன குழந்தையில இருந்து இரண்டு மொழி பேசுறான். டைலக்ட் அது, ஸ்கிரிப்ட் வேற, தேவநாகரி ஸ்கிரிப்ட் வேற, இந்த ஸ்கிரிப்ட் வேற. நமக்கு ஒரே ஒரு மொழி தான் இருக்கு. சும்மா ஆணைக்கு குதிரைக்கு லிங்க் பண்ணி பூனைன்னு சொல்லாதீங்க.
சார், இப்ப எல்லாமே எல்லாமே உங்க டேட்டா வச்சு தான் சார் சொல்றேன்.
என்னென்ன பேசுறீங்க? என்னென்ன பே சரி, தமிழ்நாட்டில இருந்து இரண்டு மொழி படிச்சனால தான் அமெரிக்காவுக்கு போனாங்க தப்புன்னு சொல்லாமா? மூன்று மொழி படிச்சாங்களா அவங்கள அமெரிக்கா இந்தியா தமிழ்நாட்டில இருந்திருப்பாங்கன்னு சொல்லாமா?
அப்படி சொல்ல
பெங்களூர்ல போய் லட்சக்கணக்கில் தமிழ் பசங்க ஐடி கம்பெனில வேலை பார்க்கறாங்க.
சார். இப்ப
அவங்க எல்லாம் ரெண்டு மொழி படிச்சனால தான் பெங்களூர் போனாங்க, மூன்று மொழி படிச்சா இங்கே இருந்திருப்பாங்கன்னு சொல்லாமா? அந்த மாதிரி தான் உங்க லாஜிக். நான் சொல்ற லாஜிக் எப்படி அபத்தமா இருக்கோ அதே லாஜிக் தான் நீங்க சொல்றீங்க. அதே லாஜிக் திருப்பி நான் சொல்றேன், சொல்லுங்க
sir sir nineteen eighty சிக்ஸ்ல ராஜீவ் காந்தி என்இபி கொண்டு வந்தாரு. அவர் தான் வந்து நவோதயா ஸ்கூலை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணாரு. அப்போ தமிழ்நாடு கவர்மெண்ட் அந்த புதிய கல்விக் கொள்கையை ஏத்துக்கல, நவோதயா ஸ்கூல்ஸ் வேணான்ட்டாங்க. நவோதயா ஸ்கூல்ஸ்க்கான ஃபண்டை மட்டும்தான் ராஜீவ் காந்தி கட் பண்ணாரே தவிர மத்த எந்த ஒரு ஃபண்டையும் அவங்க கட் பண்ணல.
அண்ணா. இப்ப ஃபர்ஸ்ட் செகண்ட் கேள்விக்கு நான் பதில் சொல்றேன்.
இப்போ இப்போ அலோ பண்ணாதான் நாங்க வந்து கவர்மெண்ட்
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். சமகிரக சிக்ஷா வர்றதுக்கு முன்னாடி புதிய கல்விக் கொள்கைனா ஹிந்தி திணிப்பு இல்லைன்னு நீங்க ஒத்துக்கிறீங்களா? அப்பதான் செகண்ட் பாயிண்ட் வருவேன். நான் ஹிந்தி திணிப்பு இல்லைன்னு இவ்வளவு நேரம் பேசுறேன். நீங்க சொன்ன ஒரு நிமிஷம் எஸ் ஆர் நோ தான் சொல்லலாம்.
சார் ஓகே.
எஸ் ஆர் நோ? அண்ணா ஹிந்தி திணிப்புன்னு சொன்னா ரெண்டாவது கேள்வி. சமக்ர சிக்ஷா காம்பனண்ட்டை பிரிப்போம். பிஎம் ஸ்ரீ ஸ்கூல் என்ன ஒன்னா பேசுவோம். மூன்று மொழி கொள்கை என்றால் ஹிந்தி திணிப்பு இல்லை என்பதை ஒத்துக்கிறீங்களா?
சரிங்க சார், ஹிந்தி திணிப்பு இல்லைங்கிறது நான் ஒத்- நான் அதுக்கு ஒ- ஒத்துக்கலாமா? டிபேட்டபிள் சார். இப்போ வந்து
டிபேட்டபிள் இல்ல, டிபேட்டபிள்னா சரி பண்ணணும். மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க. ஒரு ஜேர்னலிஸ்டும் என்னை போற ஆளும் என்ன இல்லண்ணே, மக்கள்கிட்ட போய் பேசக்கூடாதுன்னு.
சார் கேவில ஒரு சார் ஒரு ஒரு இல்ல சார், கேவில ஒரு பையன் வந்து தெலுங்கு டீச்சர் கேவில சார் நான் சார் டிபேட்டபிள் சார்.
நீங்க ஹிந்தி திணிப்பு இல்லைன்னு ஒத்துக்கிறீங்களா? டிபேட்டபிள் என்னண்ணே சொல்லுங்கண்ணே, எங்க ஹிந்தி திணிப்பு சொல்லுங்கண்ணே.
சார் தமிழ்நாட்டுல சார் தமிழ்நாட்டுல எத்தனை வந்து தெலுங்கு டீச்சர்ஸ் இருக்காங்க, எத்தனை மலையாளம் டீச்சர்ஸ் இருக்காங்க, எத்தனை போஜ்புரி டீச்சர்ஸ் இருக்காங்க, எத்தனை பிரெஞ்சு டீச்சர்ஸ் இருக்காங்க, இதுவே நார்த் இந்தியால எத்தனை தமிழ் டீச்சர் இருக்காங்க, எத்தனை லோக்கல்
நான் ஒரு நிமிஷம், நாற்பது வருஷமா நாற்பது வருஷமா நான் ஏத்துக்க மாட்டேன் ஏத்துக்க மாட்டேன் ஏத்துக்க மாட்டேன்னா போஜ்பூரி படிச்ச டீச்சர் தமிழ்நாட்டுக்கு எதுக்கு வர்றான்? கன்னடம் படிச்ச டீச்சர் தமிழ்நாட்டுக்கு எதுக்கு வர்றான்? தெலுங்கு பேசுற டீச்சர் தமிழ்நாட்டுக்கு எதுக்கு வர்றான்? நாளைக்கு காலையில புதிய கல்விக் கொள்கை ஏத்துக்கிறேன்னு சொல்லுங்க. கன்னடத்துல இருந்து டீச்சர் பேசுற வேலைக்கு வருவான், தெலுங்குல இருந்து வருவான், போஜ்பூரில இருந்து வருவான், மைத்திரியில இருந்து வருவான்.
ஸ்கூல் சார்.
நான் கேட்பது சிம்பிள் கேள்வி, புதிய கல்விக் கொள்கையில ஹிந்தி திணிப்பு இருக்கா இல்லையா அப்படிங்கறத கேள்வி. இன்னைக்கு தமிழ்நாடு அரசு புதிய கல்விக் கொள்கை ஏத்துக்கிட்டா நான் சொல்வது ஐம்பத்தி இரண்டு லட்சம் அரசு பள்ளி மாணவர்கள் மூன்றாவதா பிடிச்ச மொழியை படிங்கன்னு நான் சொல்றேன். எனக்கு தெலுங்கு படிக்கணும், கன்னடம் படிக்கணும், மலையாளம் படிக்கணும்.
ஓகே சார். சார் தமிழ்நாட்டுல ஏற்கனவே ஓராசிரியர் பள்ளி இருக்கு சார்.
இதை ஃபர்ஸ்ட் சொல்லுங்க.
புதிய கல்விக் கொள்கை இம்ப்ளிமெண்ட் ஆனா அந்த இடத்துல ஹிந்தி டீச்சர் வந்துருவாங்க.
ஹிந்தி டீச்சர் அந்த பாயிண்ட்டுக்கே போ. நான் கேட்கறது புதிய வந்துருவாங்கன்னு இல்லை, நீங்க போய் மம்தா பானர்ஜிக்கு போன் பண்ணுங்க, மேடம் ஒரு பத்தாயிரம் பெங்காலி அனுப்புங்க எங்க டீச்சரு.
வேற என்ன கிளாஸ் சார்?
பக்கத்துல சிவகுமாருக்கு போன் பண்ணுங்க, அண்ணே ஒரு ஐயாயிரம் கன்னட டீச்சர் அனுப்புங்க. எதுக்கோ வைக்கம் கோர்றாரு, போன் பண்ணி கேரளால ஒரு மூவாயிரம் மலையாள டீச்சர் அனுப்புங்க, நான் ரெண்டாயிரம் தமிழ் டீச்சர் அனுப்புறேன், இங்க படிச்சவங்களுக்கு வேலை கிடைக்குன்னு சொல்றதுக்கு என்ன பிரச்சனை?
சார் யூபில எத்தனையோ கேள்வி இருக்கு சார்.
ஆனா எல்லாமே உங்க திங்கிங் அண்ட் சிந்தனை இம்ப்ளிமெண்டேஷன்ல தான் இருக்கும்.
சார் சார் யூபில கேள்வி இருக்கு, யூபில சிபிஎஸ்சி ஸ்கூல் இருக்கு, அங்க எத்தனை தமிழ் டீச்சர்ஸ் இருக்காங்க?
எத்தனை தலைவா, ஒரு நிமிஷம் தலைவா, நான் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கேன், நல்லா புரிஞ்சுக்க.
தமிழ் டீச்சர்ஸ் இருக்காங்க.
நாம் இன்னைக்கு பேசி கொண்டிருப்பது கேந்திரிய வித்யாலயால உங்களுக்கு மூன்றாவது மொழி தமிழ் மொழி கொண்டு வரணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படின்னா டிரான்ஸ்பரபிள் ஜாப்ல இருக்கா தமிழ் மொழி கொண்டு வந்து ஒரு வருஷம் அவங்க படிச்சுட்டு எங்க போக போறாங்க? பன்னெண்டு சொல்லுங்க, ரெடி. இந்த புதிய கல்விக் கொள்கை கான்செப்டே ஒன் டு ஃபைவ் நல்லா புரிஞ்சுக்க, கிரடேஷன் ஒன்றிலிருந்து ஐந்தாம் வகுப்பு வரை தமிழ் மட்டும்தான் படிக்கணும், ஆங்கிலம்லாம் நீங்க படிக்கக்கூடாது. மீடியம் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன் தமிழ். ஆறுல இருந்து எட்டு வரைக்கும் பிசிக்ஸ் கெமிஸ்ட்ரியும் தமிழ்ல தான் படிக்கணும், ஆப்ஷனல். லாங்குவேஜ்ங்கிறது ஒரு பேப்பர், அவ்வளவுதான், ஒரே ஒரு பேப்பர். இன்னைக்கு நீங்க ஒன்றிலிருந்து அஞ்சு வரைக்கும் தமிழ்ல படிங்கன்னு புதிய கல்விகளை சொல்றோம். நீங்க சொல்ற கேவி லாஜிக் டிரான்ஸ்பரபிள் ஜாப்ல இருக்கிறவங்க அவங்க மதர் டங்கே வேற, அவங்கள கொண்டு வந்து ஃபர்ஸ்ட் லாங்குவேஜ் தமிழ் படின்னு எப்படி சொல்றது?
சார், டிரான்ஸ்பரபிள் ஜாப்ல நீங்க பேசுற மாதிரி பாத்தீங்கன்னா இருக்கிற எல்லாருமே ஹிந்தி ஹிந்தி பேசுற மட்டும் தான் டிரான்ஸ்பரபிள் ஜாப்ல இருக்க மாதிரி, தமிழ்நாட்டுல இருக்க யாருமே டிரான்ஸ்பர் ஜாப்ல இல்லாத மாதிரி பேசுறீங்க. இதனால என்ன கேட்கறேன், இங்க தமிழ் இங்க ஹிந்தி எப்படி நூறு வாத்தியார் நூறு டீச்சர்ஸ் இருக்காங்களே, அதே மாதிரி இங்க இருந்து வெளில போனவங்களுக்காக ஒரு தமிழ் நடத்தணும்.
நீங்க எத்தனையோ பேர் சிஆர்பிஎஃப்ல தமிழ்
அட்லீஸ்ட் டெல்லியில இருக்காங்க சார். டெல்லியில டெல்லியில ஒரு கான்செப்ட் இருக்காங்க சார்.
அண்ணா நான் இப்ப நாளைக்கு காலையில தமிழ்நாடு முதலமைச்சர் ஐயா மு க ஸ்டாலின் அவர்கள் நாங்கள் ஒரு பயிற்சி பள்ளி வைத்து இந்திய அரசுக்கு ஐந்தாயிரம் தமிழ் தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்களை கொடுக்கிறோம், நீங்க மத்திய அரசு பள்ளியில எம்ப்ளாயும் பண்ணுங்கன்னு ஐந்தாயிரம் பேர் கொடுக்க தயாரா இருந்தா நாராயண திருப்பதி என்ன நாங்களே டெல்லி கூட்டு போறோம்.
இப்ப நீங்க கேட்டீங்கன்னா கொடுக்க போறாங்க சார். இப்ப மத்திய அரசு கேட்டா கொடுக்க போறாங்க.
சரி, இப்ப கேட்கறேன் அண்ணா, இப்ப கேட்கறேன் அண்ணா, இப்ப கேட்கறேன் இப்ப கேட்கறேன் கேட்கறேன் அவங்க ஆமான்னு சொல்லிட்டுங்கன்னா மினிஸ்டர் நாங்களே கூட்டிட்டு போய் தமிழ் ஆசிரியர்கள் தயாரா.
ஏன் கேட்க மாட்டேங்கிறாங்க? சார் கேளுங்க சார். மத்திய அரசு கொடுங்க.